கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கும் உச்சி மாநாடு உஸ்பெகிஸ்தான் நாட்டின் தலைநகர் சமர்கண்டில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பங்கேற்ற ரஷ்ய அதிபர் புதினுடன் பாகிஸ்தானின் பிரதமர் ShehbazSharif சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பில் மைக்கை சரியாக அணிய முடியாமல் பாகிஸ்தான் பிரதமர் ShehbazSharif தவித்த சம்பவம் அவருக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. இதை அருகே அமர்ந்து பார்த்துக் கொண்டிருந்த ரஷ்ய அதிபர் புதின் சிரிக்கவே இந்த காணொலியானது சமூக வலைதளத்தில் வைரலானது. தற்போது அதே சம்பவம் அதே மாநாட்டில் ரீகிரியேட் செய்துள்ளார் பாகிஸ்தான் பிரதமர் ShehbazSharif. சீனாவில் நடைபெற்ற எஸ்சிஓ மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புதினுடனான சந்திப்பின் போது ஹெட்செட் மாட்ட முடியாமல் ShehbazSharif தவித்ததுதான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மீண்டும் மீண்டுமா என ஷெபாஸ் ஷெரீப்பை கேட்கும் அளவிற்கு ஹெட்செட் பிரச்சனை தொடர்ந்து அவருக்கு குடைச்சல் கொடுத்து வருகிறது. சீனாவின் ஜியான்சிங் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடைபெற்றது. இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்க உறுப்பினர் நாடுகள் உள்ளிட்ட இருபது நாட்டின் தலைவர்கள் பங்கேற்றார்கள். ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பிரதமர் மோடியுடன் மிகுந்த நெருக்கத்துடன் காலேஜ் பசங்க மாதிரி சீன அதிபர் XiJinping, ரஷ்ய அதிபர் பிரதமர் மோடி கலந்துரையாடியது உலகம் முழுவதும் வைரலானது. புதின் ஆகியோர் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்புடன் பெயரளவுக்கு மட்டுமே உரையாடினார்கள். இதற்கு காரணம் பகல்காம் தீவிரவாத தாக்குதல் ஆகும். இதனால் மாநாடு முழுவதும் அவர் முகம் வெளிரி காணப்பட்டார். உச்சி மாநாட்டின் போது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்ட முக்கியத்துவம் ஷெபாஸ் ஷெரீப்புக்கு வழங்கப்படவில்லை என பாகிஸ்தான் மக்களாலேயே வெளிப்படையாக விமர்சிக்கப்பட்டது. ரஷ்ய அதிபர் புதினோ எதற்கெடுத்தாலும் பிரதமர் மோடிக்கே முக்கியத்துவம் வழங்க ஒரு கட்டத்தில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்புக்கும் பேச்சுவார்த்தை நடத்த சந்தர்ப்பம் கிடைத்தது. ஆனால் ஷெபாஸ் ஷெரீப்புக்கு அதிபர் புதினை பார்த்தால் என்னதான் பதற்றம் வருமோ தெரியவில்லை. வழக்கம் போல இயர் ஹெட்செட்டை பொருத்துவதற்கு தடுமாற தொடங்கினார். காதில் மாட்ட ShehbazSharif மல்லு கட்டி கொண்டிருக்க இவர் என்ன பண்ணுகிறார் என புன்முறுவலுடன் வேடிக்கையாக பார்த்து கொண்டிருந்தார் அதிபர் புதின். பேச்சுவார்த்தை நடத்த வந்த இடத்தில் இப்படி ஒரு சோதனையா என ShehbazSharif நினைக்க ஒரு கட்டத்தில் ஹெட்செட் எப்படி மாட்ட வேண்டும் என கிளாஸ் எடுக்க தொடங்கினார் அதிபர் புதின். ShehbazSharif ஹெட்செட்டுடன் மல்லு கட்டுவது இது முதன்முறை அல்ல. உஸ்பெகிஸ்தான் மாநாட்டின் போதும் இதே காமெடியை தான் அரங்கேற்றினார். அப்போதும் எதிரில் இருந்தவர் ரஷ்ய அதிபர் புதின் தான். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பின் இந்த செயல் அவரது சொந்த நாட்டிலேயே கேலிக்குள்ளாகி உள்ளது. சர்வதேச அரங்கில் பாகிஸ்தான் நாட்டை பிரதமர் ShehbazSharif அவமானப்படுத்தி விட்டதாக எதிர்க்கட்சிகள் வசைபாடி கொண்டிருக்க அதிபர் புதினை பார்த்தால் ஷெபாஸ் ஷெரீப்புக்கு நடுக்கம் வந்துவிடும் போல என அரசியல் வல்லுநர்கள் கிண்டல் செய்துள்ளனர். இருபத்தி இரண்டு கோடி மக்களுக்கான தலைவரா இவர் என சொந்த நாட்டு மக்களை இணையத்தில் வறுத்தெடுத்து வருகின்றனர்.